பூஜை நடக்குது. பூஜையில் ஒரு அதிசயம் நடக்குது. ஐயா குருஜி அந்த பூக்களை அள்ளி அம்மா மேலே போடுறாங்க. என் உடம்பெல்லாம் முள்ளு முள்ளாக குத்துது. நாங்கள் ஜோதிடத்தில் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்த்து ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே,
ஆனால் இந்த மூணு இடத்துலையுமே நின்று பாதுகாப்பது தான் வாராஹி அம்மன். இந்த வாராஹி அம்மன் என்பது நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரத்தில் தொண்டையில் இருப்பது தான் varahi amman.
பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீ.
தொடர் நோயும் தொடர் பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னா உங்கள் வாக்கிலேருந்து வருது. அந்த வாக்கு தான் ந ம சி வா வா என்ற வாராகி அம்மனுடைய சொல்வாக்கு.
உன் கருணை கண்களே.
உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை வருதுன்னா அந் இந்த பாடலை கவனிங்க. தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர்க்கு வஞ்சனை பில்லி சூனிய வைப்பு மரப்பாடு திருஷ்டி ஓமல் வாய்மனாத்தல் இவைகள் அவன் கையில் அகப்பட்டது போல் இன்று என் கையில் அகப்பட்டு நிற்க சுவாகா.
அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே.
அன்பான varahi amman பக்த கோடிகளே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். முதல் முதல்ல என்னை வாராகி டிவியில் கூப்பிட்டாங்க. வந்தோடனே நான் சொன்னேன், இது அந்த அம்மா இருக்கிற இடம் இல்லையே, அவங்க இருக்கிற இடம் இப்படி இருக்காதே, நீங்கள் ஏதோ மாற போகிறீங்கன்னு. இன்றைக்கி அவங்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறத என்னோடய கணிப்பு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். பூஜை நடக்குது. பூஜையில் ஒரு அதிசயம் நடக்குது. ஐயா குருஜி அந்த பூக்களை அள்ளி நான் கீழே நின்றுட்டு இருந்தேன், நீங்கள் மேலே போங்கன்னாங்க. மேலே போய் நின்னேன். பூக்களை அள்ளி அம்மா மேலே போடுறாங்க. என் உடம்பெல்லாம் முள்ளு முள்ளாக குத்துது. அந்த அளவுக்கு உணர்வுக்குள் உணர்வாய் இருக்கின்ற அந்த வாராகி அம்மனை மீண்டும் சந்தித்தேன். இங்கே பூஜை நடக்குது. பூஜை நடக்கும்போது அப்படியே ஒன் ஒரு ஆத்மா எழுந்து மனித ரூபத்தில் வந்து ஒரு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க. ஐயா பூவை போடுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, பூ மாலை நழுகி விழுது. இதெல்லாம் இயற்கையோடு இயற்கையாக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் சந்திக்க வேண்டிய உணர வேண்டிய விஷயம். நாங்கள் ஜோதிடத்தில் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்த்து ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது மேல் வயிறு, இடுப்பு, பாதம், இந்த மூணு இடத்துலையுமே நின்று பாதுகாப்பது தான் வாராஹி அம்மன். நீங்கள் எப்போ சாமி கும்பிட போகிறீங்க? உங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது சாமிகிட்ட போகிறீங்க, இல்லை ஜோசியர்கிட்ட வாரீங்க. இந்த இடத்துக்கு நினைவுபடுத்துவதற்கு நோயாகவும் செய்த கர்ம வினையை விரிவுபடுத்தி அதோடைய விளக்கம் கேட்கறதுக்காகவும் நீங்கள் வரும்போது வாராஹி அம்மன் தான் உங்களை எங்களிடம் அனுப்புவது. நாங்கள் உபதேசிக்கும் பொழுது அந்த அம்மாவோடைய அருளால் தான் நாங்கள் உபதேசிக்கிறோம். எங்களுடைய அப்பாவுடைய தாத்தா தஞ்சாவூர் அரண்மனையில் இருந்தவர். ஜோதிடத்தில் அவங்களோட மன அடி சாஸ்திர கணக்கில் இருந்தவங்க, சித்த வைத்தியர். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அந்த அரண்மனையில் இருக்க ராஜாக்களுக்கு ஒரு பாடல் சொல்லுவாங்க. அந்த பாடலை எனக்கு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எங்கள் அப்பா தொண்ணூத்தோராவது வயசில் அவர், நான் பிரிய போகிறேன், இதெல்லாம் ஞாபகம் வச்சுருந்து ஜனங்களுக்கு சொல்லடான்னாரு. என்னப்பா அது, நான் யாருக்கிட்ட போய் சொல்ல போகிறேன் அன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நினச்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாராகி அம்மனுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு முன்னாடி பேசுகிறேன். எல்லாரும் நல்லா ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப் போட்டு கேளுங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை வருதுன்னா அந் இந்த பாடலை கவனிங்க. தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர்க்கு வஞ்சனை பில்லி சூனிய வைப்பு முறப்பாடு திருஷ்டி ஓமல் வாய்மனாத்தல் இவைகள் அவன் கையில் அகப்பட்டது போல் இன்று என் கையில் அகப்பட்டு நிற்க சுவாகா. இந்த வார்த்தையை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு அதை சொல்லி பார்த்து, கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ, பெத்த பிள்ளைங்களுக்கோ நோய் வந்ததுன்னா இந்த திருநீரை உச்சித்தலையில் போட்டு நெத்தியில் பூசி பாருங்க, உடனே நோய் போகும். வைத்தியத்தில் கண்கண்ட வைத்தியமாக நான் பார்த்தது. அடுத்தது இங்கே வந்தாவே என்னுடைய இந்த பாடலை பாட சொல்லுவாங்க. ஓம் உடல் ஒன்பதுங்காக்க, வீடு இருபத்தைந்துங்காக்க, அரி அயன் ருத்திரம் மும்மூர்த்திகளுங்காக்க, சத்தமாதேவி பெண் மக்களுங்காக்க, கட்டினேன் கட்டு கணபதி உள்பாதம் என் சிரசு கொண்ட நான்கு திக்கிலும் ரண வீரபத்திரன் காக்க, எட்டு திசையிலும் ஈஸ்வரன் காக்க, பதினாறு கோலமும் பகவதியான் காக்க, ஆயிரத்தெட்டு அண்டமும் ஐயனார் காக்க, ஐயனார் காவல் ஆகப்பட்ட முனீஸ்வரன் பேய் பிசாசு பில்லி சூனிய வைப்பு முறப்பாடு திஷ்டி ஓமல் வாய் வினாத்தல் இவைகள் அவன் கையில் அகப்பட்டது போல் இன்று என் கையில் அகப்பட்டு நிற்க சுவாஹா ஆன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது பாடல் எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தது, உங்களுக்கு அதை சொல்கிறேன். மூணாவது, தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர்க்கு, தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர்க்கு வஞ்சனை பில்லி சூனியம் வைப்பவரை நெஞ்சை பிடுங்கி நினைகுடலை வாங்கி அஞ்சங்கரங்கொண்டிருப்பாள் எங்கள் ஆனந்த திரிபுர சுந்தரி வராகி தாயே. இதுவும் அவர் கொடுத்த பாடல். அதை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சொல்லிட்டு வாடான்னாரு. இன்னைக்கு உங்களுக்கு இந்த ஸ்ரீ வாராகி அம்மன் டிவியின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன்.
டிவிக்கு உலகத்துக்கே
இதுதான் மருந்து, உங்களுக்கு இதுதான் விருந்து. வந்தவங்களுக்கு எங்களுடைய ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து எங்களுக்குள்ளே இருந்ததை உங்கள் மண்ணு உங்களுக்கு முன்னாடி அதை உங்கள்கிட்டயே ஒப்படைச்சிட்றேன்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதில் பல விஷயங்கள் இருக்குது, நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே அந்த அம்பாளோடைய விஷயங்கள் தெரியும். உங்கள் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்தை ஜோதிடர்கள் கண்டு உங்களுடைய வைத்தியம் தருவதற்கு இந்த வாராகி அம்மன் என்பது நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரத்தில் தொண்டையில் இருப்பது தான் வாராகி அம்மன். எல்லாம் அண்டத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பிண்டத்தில் பாருங்கள். உங்களுடைய வாக்கு சுற்றி தான் உங்களுக்கு நல்லது செய்யும். அதுக்கு ஏழாம் இடம் தான் எட்டாம் இடம். தொடர் நோயும் தொடர் பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னா உங்கள் வாக்கிலேருந்து வருது. அந்த வாக்கு தான் ந ம சி வா வா என்ற வாராகி அம்மனுடைய சொல்வாக்கு. சொல்வாக்கை சரியாக நீங்கள் வைத்திருந்தால் செல்வாக்கு தானாக வரும். அவங்க ஐயா சொன்னாங்க, வார்த்தை தவறுனா வாழ்க்கை தவறும். நீங்கள் கர்மத்தை செய்வதுனா உங்களோட தலைமுறையை தவறும். அதே நேரத்தில் உங்கள் கர்மத்தை எப்படி போக்குவானா, நீ உணர்ந்தால் மட்டும்தான் போக்குவா. அம்மாட்ட வந்தோடனே போக்கிட மாட்டாங்க. பன்னெண்டாம் இடம் நீ உணரணும், விரயம் பண்ணணும். என்னோட கர்மா இது, தர்மத்தை செஞ்சிருக்கணும். தர்மத்துக்காக தன்னுடைய கர்மத்தை உணர்ந்து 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 வள்ளல் பெருமான் சொல்லும்போது உருகி நீ நிற்கும்போது அந்த தாயோட அனுகிரகத்தை அனுபவிச்சுட்டு வாராகி டிவிக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
நன்றி,
உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்களுக்கு ஒரு அன்பின் பரிமாறல். விளக்குக்கடை ராஜலட்சுமி அம்மா அவர்களையும் அழைக்கின்றோம். மேடையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய குருஜி ஐயா அவர்களும் இணைந்து அன்பினை பரிமாறுகிறார்கள்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே, பூமியை பிளக்கும் பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே.